ஓகே, ஒரு வழியாக சென்னை சூப்பர் கிங்ஸ் நம்ம அடித்த அடியில் வந்து அவங்களோட இன்டென்ட்டை மாற்றிட்டாங்க. லாஸ்ட் டைம் ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக தோற்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான தோல்வி. இந்த மேட்சை வந்து பார்த்திங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் தோற்றுருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆடின விதம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. தோற்று போகிறது மேட்ரு கிடையாது, எப்படி தோக்குறோம் அப்படின்றது தான் மேட்ரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் தான் பேட்டிங் ஆடினாங்க. நம்மளுக்கு தான் சேசிங் வரலன்னு தெரியுது. ஏன் திருப்பி திருப்பி கேப்டன் வந்து டாஸ் ஜெயிச்சு சேசிங் எடுக்கிறாரு அப்படின்றது பொருளை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சேஞ்சஸ். தீபக் ஹூடாவை நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா உட்கார வச்சுட்டாங்க. அவருக்கு பதிலாக விஜய் சங்கர் ஆட வச்சுருக்காங்க. விஜய் சங்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாசிட்டிவ் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஃபீல்டிங்கில் ஒரு நல்ல கேட்ச். அதுக்கப்புறம் பேட்டிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா தீபக் ஹூடா அளவுக்கு கேவலமாக விளையாட விளையாடினாலும் அவர் ஓரளவுக்கு டீசெண்டாக விளையாடியிருக்காரு. அதுக்கப்புறம் ஜெம்மி ஓவர்டனை வந்து பார்த்திங்கன்னா சாம் கரனுக்கு பதிலாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயம் சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும். ஓவரால் ஸ்குவாட் ஓரளவுக்கு டீசெண்டாக இருந்தது. ஓகே, அதுக்கப்புறம் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் தானே ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தா நிதிஷ் ராணா எங்கேருந்தோ ஃபார்முக்கு வந்து நம்மளை பொல பொலன்னு பொழந்து முப்பத்தாறு பாலில் எண்பத்தோரு ரன் அடித்து மேட்சை வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே நம்ம பறி கொடுத்துட்டோம். நிதிஷ் ராணாவை கொஞ்சம் சீக்கிரமாகவே அவுட் பண்ணியிருந்தால் கொஞ்சம் வாய்ப்பு இருந்தது. ஆனால் இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம், இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது போக வேண்டிய ஸ்கோரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி எண்பத்தி ரெண்டு ரன் கொண்டு வந்தது ஒரு நல்ல விஷயம். சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்திரனா நல்லா போடுறாரு, நூர் அகமது நல்லா போடுறாரு. ராஜஸ்தான் ராயல்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே சொன்ன மாதிரி நிதிஷ் ராணா ஒரு எண்பத்தோரு ரன் அடிச்சிருந்தார் முப்பத்தாறு பாலுக்கு. கேப்டன் ரியான் பராக் ஒரு முப்பத்தி ஏழு ரன்னு. சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் மலிவு விலை ட்ரெண்ட் போல்ட் அவர் வந்து சிறப்பாக பவுலிங் போட்டார். ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தார். எல்லா மேட்சும் விக்கெட் எடுக்கிறாரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன்லேயே ரெண்டு உருப்படியான பிளேயர்ஸ் வாங்கியிருக்காங்க. ஒன்று கலீல் அகமது, இன்னொன்று நூர் அகமது. ரெண்டு பேருமே அகமது தான். ஓகே, ஜெம்மி ஓவர்டன் ஓரளவுக்கு டீசெண்டாக போட்டாருன்னு சொல்லி ஆகணும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டீசெண்டாக போட்டிருக்கலாம். ரெண்டு ஓவர் முப்பது ரன்னு. அஸ்வினுக்கு ஒரு விக்கெட் நாலு ஓவர் நாற்பத்தி நாற்பத்தாறு ரன் கொடுத்துருந்தார். பவர் பிளேயில் அதிக ரன் போயிடுச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இந்த மூணு ஓவரில் சிறப்பாக போட்டார். அதுக்கப்புறம் பத்திரனா உண்மையிலே சிறப்பாக போட்டிருக்காரு. நாலு ஓவருக்கு இருபத்தெட்டு ரன் மட்டுமே கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. பத்திரனா இந்த மாதிரி பவுலிங் போடுறது சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஒரு நல்ல விஷயம்னே சொல்லி ஆகணும். ரவீந்திர ஜடேஜாவுக்கு இன்னும் ஓவர் கொடுத்துருக்கலாம். பத்து ரன் தான் கொடுத்துருந்தார், ரெண்டு ஓவரில் ஒரு விக்கெட்டு. ஓகே, நூற்றி எண்பத்தி ரெண்டு ரன்னுன்னும் போதே தெரிஞ்சிச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேசிங்கில் கஷ்டப்படுவோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் மேட்ச் அப்படி தான் இருந்தது. பவர் பிளேலேயே நம்மளோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சிறப்பாக சம்பவம் பண்ணாங்க. பவர் பிளேயில் நாலு ஓவரில் எட்டு ரன் தான் அடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு பேட்டை சுற்றி ஒரு நாற்பத்தி ரெண்டு ரன் வந்தது. ரச்சின் ரவீந்திரா வந்து சீக்கிரம் அவுட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. ராகுல் திரிபாதி என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. கடைசியில் பத்தொம்பது பாலில் இருபத்தி மூணு ரன் அடித்து அவுட் ஆகிட்டார். கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாட் தான் ஓரளவுக்கு நம்பிக்கை கொடுத்தாரு. நாற்பத்தி நாலு பாலில் அறுபத்தி மூணு ரன் அடிச்சிருந்தார். அவர் அவுட் ஆன பிறகு வந்து பார்த்திங்கன்னா மேட்ச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கை விட்டு போயிடுச்சு.
சிவம் டூபே ஒரு அன்லக்கி டிஸ்மிசல், அது வந்து நம்ம அவர் மேலே நம்ம குறை சொல்ல முடியாது. ரியான் பராகோட சூப்பரான கேட்ச், அது ஒன்றும் பண்ண முடியாது. சிவம் டூபே அவரோட பங்குக்கு பதினெட்டு பா ரன் அடிச்சிருந்தார். ஃபைனலாக ரவீந்திர ஜடேஜா ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடி முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தார் இருபத்தி ரெண்டு பாலுக்கு. அதுக்கப்புறம் தோனி வந்து பார்த்திங்கன்னா சர்ப்ரைஸாக முன்னாடி வந்தார். இது ஒரு நல்ல விஷயம் சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும். அவர் கடைசி ஒரு அஞ்சு ஓவர் வந்து பேட்டிங் விளையாடினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்ச்சில் பண்ணார். லாஸ்ட் மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினுக்கு அப்புறம் வந்ததெல்லாம் ரொம்ப வந்து க்ரைமு. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா தோனி வந்து கரெக்டான ஒரு பொசிஷனில் வந்தார். எனக்கு தெரிஞ்சு விஜய் சங்கர் இடத்துல வந்து ஜெமி ஓவர்டன் வந்திருக்கணும், அடிக்க சொல்லி அவரை ஆட வச்சுருக்கணும். பட் அந்த ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் விஜய் சங்கரை அங்கே தான் ஆட வைக்க முடியும், அது வந்து அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும். பவர் பிளேயில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பவுலிங்லேயும் சரி பேட்டிங்லேயும் சரி கோட்டம் விட்ருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். பவுலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ரன், எண்பது ரன் கிட்ட கொடுத்துட்டாங்க. பேட்டிங்கில் நாற்பது ரன் தான் அடித்தாங்க பவர் பிளேயில். அந்த பவர் பிளேயில் தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து மேட்சை இழந்துட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மேட்ச் வந்து ஆர்சிபி மேட்சை கம்பேர் பண்ணும்போது நல்லா இருந்தது. இருந்தாலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் இன்னும் ஒரு காலத்தில் அடுத்த மேட்ச் இல்லைனா அடுத்த மேட்ச் டிசி கூட விளையாட போகிறாங்க. டிசி வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக இன்னும் என்ன மாதிரி சேஞ்சஸ் பண்ணால், பிளேயிங் லெவலில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராட்டஜியில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.